சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கிற கல்யாண பீடம். சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கிற கல்யாண பீடம். கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, இன்னும் தொடர் உலகில் பரவி பொழுது நாதா அறிந்தேனே உன் ரூபமீதா. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா சங்கர சங்கர சாம்பவி சங்கர சங்கர சதாசிவா. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கிற கல்யாண பீடம். ஓம் சிவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் லிங்கேஸ்வரனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் சிவ சிவநாதா போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் லிங்கேஸ்வரனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி. பஞ்சாட்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சமில் மார்பிலாடும். பஞ்சாட்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சமில் மார்பிலாடும். படிகலிங்கேஸ்வரா சொர்ண ஜெகதீஸ்வரா, படிகலிங்கேஸ்வரா சொர்ண ஜெகதீஸ்வரா, உந்தன் பொறுப்பத பூமியில் தேடியவேன் ஐயா கரிந்தேனே முள் பாதம் சுவாமி. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா சங்கர சங்கர சாம்பவி சங்கர சங்கர சதாசிவா. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கிற கல்யாண பீடம். ஓம் மகாருவனே போற்றி, ஓம் ஈஸ்வருவனே போற்றி, ஓம் லோகபாலனே போற்றி, ஓம் நீலகண்டனே போற்றி, ஓம் உமாபதியே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் மகாருவனே போற்றி, ஓம் ஈஸ்வருவனே போற்றி, ஓம் லோகபாலனே போற்றி, ஓம் நீலகண்டனே போற்றி, ஓம் உமாபதையே போற்றி. லிங்காச்சரம் சொல்லினாலும் ஞானவில் வாச கம்பானி போற்றி. லிங்காச்சரம் சொல்லினாலும் ஞானவில் வாசகம் பாடி போற்றி. தெய்வ திருவாசகம் தேவ தேவாரமும் தெய்வ திருவாசகம் தேவ தேவாரமும் ஆளும் போதிட போதிட ஓமினுமன் மெய்யா உன்னை காட்டும் உருவான ஈசா. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா சங்கர சங்கர சாம்பவி சங்கர சங்கர சதாசிவா. இவனே உன் கைலாய கோலம் அதை காக்கின்ற கல்யாண பீடம். கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே மின்னும் தொடர ஒளியின் பரவிய பொழுது நாதா அறிந்தேனே ரூபமீசா. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா சங்கர சங்கர சாம்பவி சங்கர சங்கர சதாசிவா. சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா. நன்றி நன்றி நன்றி. சரி. நான் இருக்கிற மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து எங்கே எங்கே காத்திருந்து காணல. நான் இருக்கிற மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து எங்கே எங்கே காத்திருந்து காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணுமென் தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி சோறாக போகவே அக்கறையில நான் உண்டான ஆசைகளை கொள்ளாம பூட்டி வச்சு உள்ளூர வாடுறேன் இக்கரையில.
நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டதை பார்த்திருந் எங்கே எங்கே காத்திருந் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணுமென் தோணல. நேத்து விதச்சு வச்ச நீ தந்தா ஒத்துக்க நெஞ்சு வரும் நீரந்தா. வாராம போகாது வாடாது பூந்தேனே சேராம வாழாது தண்ணீர் செம்மீனே. நம்மூரு கோட்டச்சாமி உன்னை என்ன சேர்த்தாச்சு, என் ஜோடி நீதா என்று என்று எழுதி வச்சாச்சு. எப்போதும் சொந்தங்கள் போகாது எந்தால கத்தால ஆகாது. நான் ஏரிக்கர மேலிரு எட்டதை பார்த்திருந் எங்கே எங்கே காத்திருந் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணுமென் தோணல. ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவ காவியம். என்னாலும் நீதாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி. எங்கே நான் போன என்ன எண்ணம் யாவும் இங்கேதான், உன் பேரு மிட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான். என்ன அவர் வந்துட்டேன் கூத்தாட வந்துட்டேன் கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். ரப்பப்பா ஏ ரப்பப்பா ஏ ரப்பப்பா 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 ரப்பப்பா.
ஹலோ, கோமலி வந்துட்டேன், ஆட வந்துட்டேன்.
கீழே கீழே உட்கார. கோமலி வந்துட்டேன் கூத்தாட வந்துட்டேன் கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஹலோ ஹலோ, கோமலி வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், குடியிருக்கு உங்கள் எல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
அங்க வாங்க உட்காருங்க, வந்த காலை நிக்காதீங்க.
அங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அதைய விட்டு விலகி கொஞ்சம் பண்புடனே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்து இதுக்கு முன்னாடி வந்தியரா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தியரா? இதுக்கு முன்னாடி வந்தியரா? எங்களோட நாடக பக்கம் ஓட வழியில வந்தியரா?
இங்க இருக்க நல பக்கம் ஓடோடி வந்தீங்களா?
கோமலி வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், குடியிருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
ஏறப்பப்பா ஏறப்பப்பா ஏறப்பப்பா
அப்படி கொத்தனார் வேலை பார்க்கும் கொத்தனாருக்கு வணக்கமே.
கொத்தனார் வேலை பார்க்கும் கொத்தனாருக்கு வணக்கமே.
சித்தாளு கிடைக்காம காலையில அலையிற கொத்தனாருக்கு வணக்கமே. கோமடி வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், இப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அப்படி கட்டிடமெல்லாம் கான்ட்ராக்ட் பேசி இன்ஜினியர் வேலை பார்க்கும் இன்ஜினியருக்கு வணக்கமே. கட்டிடம் எல்லாம் கான்ட்ராக்ட் பேசி, கட்டிடம் எல்லாம் கான்ட்ராக்ட் பேசி வேலை பார்க்கும் இன்ஜினியருக்கு வணக்கமே, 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 எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. கோமடி வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், இப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டே. பல வணக்கம் வந்தன நமஸ்தே லவ குஸ்கா. அருமையான சாப்பாடு ஏற்பாடு, நல்ல பொட்டல், எல்லாருக்கும் நல்லா சிமெண்ட் போட்டு ஒரு 40 மூடை சிமெண்ட் போட்டு தளம் போட்டு கொடுத்துட்டாங்க. நீங்க கொள்ளக்காடுகளை நீங்க எப்படி என்ன இருந்துக்கிறீங்க, நாங்க மட்டும் பாதுகாப்பா இருந்துக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு அருமையான ரசிகர்கள் நாங்கள் எத்தனை ஊருக்கோ போயிருக்கோம். இது அந்த தெய்வத்துக்கு நேர மேடை, இது எல்லா ஊர்லயும் அமையாது. இந்த ஐயனுக்கும் அந்த ஆத்தாவுக்கு மேடை எதிராப்புல இந்த மேடை, இது வந்து இந்த இறைவன் அனுக்கிரகத்துல இந்த மேடை அமைஞ்சிருக்கு. எல்லாரும் வெளியில வர இருந்து நாடகத்தை ரசிக்கணும் என்பதை சொல்லி பேரன்பார்ந்த பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பேற்கும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தை காண வருகின்றிருக்கின்ற வட்டார நாடக கலா அரசியல் மக்களே, எதிர்கால இளைஞர்களே, இளசிறு தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் காசென்று மாலையில் விருதும்பு வேசாப்படி மக்களே, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன் தின்ன நமக்குன்னு திட்டமிட கிடக்கும் திருட்டு கட்டைகளை மற்றும் காத்தவாருக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் வருகின்ற காவல்துறை அதிகாரிகளே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே மற்றும் வெளியிலிருந்து நாடகத்திற்கான வருகின்றிருக்கின்ற, வெளியிலிருந்து ஆட்டோ எடுத்து வருகின்றிருக்கின்ற அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றார்.
என்ன தம்பி சொல்றீங்க?
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புன்னு வந்தாச்சு. நம்ம ஊர்ல பாத்தியா, இந்த பெரியவங்க எல்லாம் முன்னால உட்கார்ந்து எல்லாரும் வெள்ளையும் செல்லையுமா இருந்து, எந்த ஊர்லயாவது இப்படி உட்கார்ந்துருக்காங்களா?
அது கிடையாது, அது கிடையாது.
பெரியவங்கெல்லாம் அதே அந்த நாடகத்தை ரசிக்கக்கூடிய பகுதி நம்ம ஏரியா தான்.
ஓஹோ.
ஏன்னா அந்த கம்ப்யூட்டர் காலத்துல எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் 5 லட்சம் ரூபாய் இருந்தா ஆர்டர் பாடல் வைக்கலாம், ஒரு 3 லட்சம் ரூபாய் இருந்தா இது வைக்கலாம் கிராமிய நிகழ்ச்சி, ஒரு 2 லட்சம் ரூபாய் இருந்தா பரமேஸ்வரி கரகாட்டம் வைக்கலாம்.
எது? ஓஹோ.
ஒரு 1 லட்சம் ரூபாய் இருந்தா வில்லு பாட்டு வைக்கலாம்.
ஏன்னா காத்தினே ஒரு சின்ன டவுட்டு.
மாதை மாதை வில்லு பாட்டு நல்லா கேளுங்க.
இந்த 5 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணு சொன்னீங்களே, 5 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் பண்ண வச்சு அதுல என்ன இருக்கு?
அம்மா ஐயா, 5 லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் பாடினா 10 லேடிஸ் பாதி சட்டியோட வருவாங்க.
10 லேடிஸ் பாதி சட்டியோட
கூட 5 லட்சம்னா 20 லேடிஸ்,
20 லேடிஸ். அவங்க எப்படி வருவாங்க?
அவங்களும் பாதி தான். ஒரு 3 லட்சம் ரூபாய் சேர்த்து கொடுத்தாங்கன்னா ஒரு 3 பொம்பளை பிள்ளை எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வர
மொத்தம் 12 உள்ள 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கெல்லாம் 12 லட்சமும் போயிடும். நம்ம ஆளுகெல்லாம் காசை பிடிச்சிட்டு வெறும் மாதிரியே உட்கார்ந்துருக்க வேண்டியது.
ஏங்க கார்த்தியனே, இதுல உங்களுக்கு அனுபவம் நிறைய இருக்கு.
அண்ணா ஐயா, நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா அனுபவமும் இருக்கு.
ஆர்டர் பண்ண போயிருக்கீங்க.
ஆமா, நம்ம எல்லாம் ஆடல் பாடல அதே மாதிரி நான் போய் நின்றேன் பாதி சட்டியோட. அதோட ஆடல் பாடே தடையை போட்டாங்க.
நீங்க ஏன் போய் நின்னீங்க?
அப்பதான் மக்களை கவர் பண்ண முடியும். அதான் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்திலையும் நாடகம் தான் முக்கியம் அப்படின்னு இந்த நாடகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்ற. இப்பதான் ஒரு ஒரு ஆளா வந்துகிட்டே இருக்காங்க. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் வீட்டுல இருந்து வந்துகிட்டே இருக்காங்க. வர்றவெல்லாம் வாங்க. நான் வளர்த்த ஆத்தா சோத்துல தண்ணியை ஊத்தி, குழம்புல தண்ணியை ஊத்தி, புருஷன் தலையில ரெண்டு உடம்பு.
ஹலோ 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 தம்பி, சோத்துல மட்டும்தான் தண்ணி ஊத்துவாங்க, குழம்புல எப்படி தண்ணி ஊத்துவாங்க?
ஐயா, திருவிழாக்கு ஆளு கூடிடுச்சுன்னா குழம்புல சுடுதண்ணியை காயச்சு ஊத்த வேண்டியானு.
சரி, குழம்புல ஊத்துவா சரி, எதுக்கு வீட்டுல உள்ள ஆம்பளை ஊத்த சொன்ன?
ஆமா, அதான் காலையில இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க சரக்கு போடுறதுக்கு.
ஓஹோ.
பஞ்சரத்தி ஐயனார் ஐயா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயோ கருமாரி. கொஞ்சம் வாலி வைக்க வேணும். கருணை உள்ள தோணு அம்மா அருளை மாறி தருகோ. கருணை உள்ள தோணு அம்மா அருளை மாறி தருகிறார். அருணாக முருவர் அருணாக முருவருக்கு கருமாரி அருகிற மகிழகிலே முன்னவே கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சி அம்மா, மாங்காடு தனிவாழு காமாட்சி
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயோ கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அருளவாய் தருகிறார். அருணாக முருவருந்து கருமாரி அருகிறார். Hello hello. உன்னல் மாரியம்மா புன்னநல்லூர் மாரியம்மா புகழ தேவையம்மா, புன்னநல்லூர் மாரியம்மா,
சித்தா சித்தா
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ தேவையம்மா, நம்மெல்லாம் தீர்த்தவனே எங்களை வந்து மாரியம்மா,
நம்மெல்லாம் தீர்த்தவனே எங்க முத்து மாரியம்மா,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ள தோடுதம்மா அருளை வாரி தருகிறார், அருணாக முருவெடுத்து கருமாரி அருகிறார். தீச்சட்டி ஏந்தி உண்டல் தீச்சட்டி அடியா தீச்சட்டி ஏந்தி உண்ட திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்,
மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்.
தொட்டில் கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார்,
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார். தொட்டிலே காமாட்சி குழந்தையாக தவறு
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடுதம்மா அருளை வாரி தருகிறார், அருணாக முருவெடுத்து கருமாரி அருகிறார். மகிழகிலே முன்னக கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா, மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா, மாங்காடு தனிவா காமாட்சியம்மா. பலே கைதட்டி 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 உற்சாகம். அதான் பெண்களை நல்லா கைதட்டுங்க. நல்லா புருஷனை மட்டும் ரூமுக்குள்ள போட்டு முதுகுல வச்சு மடார் மடார்னு கொடுத்துருங்க. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தினா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
அம்மா
கை தட்டினா தான் பிரஷர் குறையுதான்.
எது பிரஷரா?
பிரஷர் பிரஷர் மனுஷன் படுத்தே இருந்தோம்னா இடுப்பை கிடக்கும்.
பிரஷரா?
உட்காந்தே இருந்தோம்னா காலு மர மர மரம்னு காலு சூவே இருக்கும். இந்த கையை இப்படி வச்சுட்டு பார்த்தோம்னா கையை மர மர மரம்னு இருக்கும். இந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்கு தான் கை தட்ட சொல்றது. எதுக்கு ஊர்ல காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி 300 ரூபா சேலையா இருக்கும். சாக்கெட்டு தையக்கூலி 800 ரூபா.
எது 800 ரூபாயா?
குறுப்பு சேலை கட்டி சாக்கெட்டு மட்டும் 800 ரூபா தையக்கூலி கொடுத்து தச்சு கல் புருஷன் புள்ள அம்புட்டு வேடிக்கை.
புருஷன் மூலம் அம்புட்டு வேலிக்கரை வெட்டி வெயில்ல கடந்து சாவன் தௌசர்ல 16 ஓட்டே இருக்கும். இவங்க பார்த்தா குறுப்பு சேலை கட்டி இந்த மஞ்சளத்தி அம்மா நினைச்சுக்கிட்டு அப்படி கும்மி ஓட்டா வருங்க.
எப்படி எப்படி
இந்த மஞ்சளத்தி அம்மா இந்த ஐயனாரையா மட்டும் நினைச்சுக்கிட்டு அந்த பெண்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அப்படி வரிசையில் நின்றுக்குருவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டினவன அவங்கள ஒண்ணு சேர்ந்து அப்படி கும்மி ஓட்டா வருங்க. அப்படி தன்ன நன்னானி தன்ன நன்னானி தன்ன நன்னானி தன்னாரே
தன்னானே
ஆத்தா வரத பாருங்கடியா வாசஞ்சு வரத பாருங்கடியா
ஆத்தா வரத பாருங்கடி, அவ செஞ்சு வரத பாருங்கடி.
தன்ன நன்னானி தன்ன நன்னானி தன்ன நன்னானி தன்னாரே
தன்னனானின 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 தன்னானே.
அப்படியே தலையில தாளப்பூவா மடியில மல்லிகை பூவா
தலையில தலபுவா மல்லிய பூவா.
மடி அமுத ஆனந்தி வள்ளி இப்ப தாண்டா பண்ணுவா கொட்டுக்கடி பெரிய பொல்லாத புருஷனை கண்டுக்கிட்டியா அப்படின்னு பொம்பளை ஆளுங்க கும்மி ஓட்டையில அப்படி பேசிக்கிடுவா.
ஏ ஓ, அப்படி பேசிக்குவாடா.
என்ன
நான் கூட என்னமோ நினைச்சேன்.
அப்படி ஒண்ணு சேர்ந்து இப்படி பேசிக்கிடுவாங்க. பேசிக்கிட்டே நம்மால ஆம்பளை அல்ல இடையில நுழைவேன். அவங்க போட்ட கட்டிங்க்கு கன கன கனன்னு இருக்கு. நல்ல செவத்த பொம்பளையா இருக்கும். அது பக்கத்துல போய் நின்றுக்குருவேன். அத்தாச்சி அத்தாச்சி யாருன்னே தெரியாது. இவன் போட்ட போதைக்கு அத்தாச்சி அப்படின்னு ஒரு பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு அவங்க ஒரு ரவுண்டு சுத்தி வரேன் பாரு. அப்படி ஒரு ரவுண்டு சுத்தி வருவேன். ஒரு ரவுண்டு சுத்தி வந்து ரெண்டாவது ரவுண்டு இந்த பொம்பளையால இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அடிச்சுக்கிட்டு மண்டை ஓடிக்கிட்டு முளைப்பாரி நடு ரோட்டில் கிடக்கும். செம்பு ஒரு பக்கம் கிடக்கும், வேப்பங்குளம் ஒரு பக்கம் கிடக்கும். பூசாரி வெறும் மாதிரியே முழிப்பார். எங்கிட்டு நான் போறேன்னு தெரியும். அப்புறம் நம்ம அளவுல அம்புட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல நிற்பாங்க. அவன் அமுதா சுரண்டி போட்டேன் அப்போ நிறைய ஆள் அது மாதிரி சொல்லி வாக்குறாங்க இருக்கு. நல்லா கைதட்டி நல்லா சந்தோஷமா ஜோரா ஒரு கை தட்டு கொடுங்க எல்லாருக்கும். ஆண்கள் ஆத்தா நல்லா தட்டுங்க, கை மட்டும் தட்ட மாட்டிய, நல்லா கை தட்டி நல்லா சந்தோஷமா இருக்கணும். உங்களை பார்த்தா நாங்க சந்தோஷப்படணும், எங்களை பார்த்தா நீங்க சந்தோஷப்படணும். இந்த திருவிழா எதுக்கு வச்சது? எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வரியை போட்டு ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் சரி, 5000னா 5000 தான் வரி, 10,000னா 10,000 தான் வரி. எல்லா குடும்பத்திலையும் ஊர்ல அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க, நீனா நானான்னு. அது மாதிரிலாம் பிரச்சனை இல்லாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு பொங்கலை வச்சு ஒரு கிடா குட்டியை வாங்கி வெட்டி எல்லாரும் ஒற்றுமையா இருந்து கொண்டாடுறோம்னு சொல்லிட்டேன் திருவிழா கொண்டாடுறது. இதுலயே நம்மால் போட்டுறேன் போதையை கொட்டி என்ன அவன் விட்டு கிடா மட்டும் முதல்ல வெட்டுற. அப்ப நான் வந்து இழுச்சா இதோட ஆனா நான் தான் கோயில் பூஜா விட வாரிசு புலி குடுக்குது குடுக்கல வெட்டு அப்படின்னு சொல்லி தண்ணியை போட்டு நிறைய அப்பவே சண்டை இழுத்துருவேன்.
வாரிசு.
நிறைய குரூப் இருக்கு இப்பெல்லாம். எல்லாத்துக்குமே புராந்தி தான். நல்லதுக்கும் புராந்தி தான், கெட்டதுக்கும் புராந்திக்கு தான். ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டினாலும் புராந்தி தான். சில ஆத்தா செத்து கிடந்தாலும் அழுகிறதுக்கு ஒப்பாரி வைக்கிறதுக்கு பிராந்தி பாட்டில் வாங்கலையான்னு கேட்பேன். மனுஷன் வாழ்க்கை எல்லாமே பிராந்தி ஆயிடுச்சு. நாளை ஒற்றுமையா இருந்து நாடகத்தை ரசிக்கணும் சொல்லி.